செம்மணி மனித புதைகுழி உட்பட வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கானதும் நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டமானது இன்றைய தினம் யாழ்ப்பாண நகரில் தமிழ் தேசிய கட்சியினுடைய ஏற்பாட்டில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து தங்களுடைய கையொப்பங்களை இட்டமையையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் பின்னர் ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதில் பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இந்த நாட்டில் நடக்கூடிய தமிழ் இனப்படுகொலை தொடர்பாகவும், அது மாத்திரமல்லாமல் இன்று ப பல்வே பல்வேறுபட்ட இடங்களில் வடக்கிலும் கிழக்கிலும் பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் ஏற்கனவே தோண்டப்பட்டிருக்கின்றன, இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டும் இருக்கின்றன. குறிப்பாக செம்மணியில் இதுவரை நூற்றி எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட உடலங்கள், எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது என்பதற்கு பல்வேறுபட்ட சாட்சிகள் இப்பொழுது நாளாந்தம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த சாட்சியங்கள் வெளிவந்தும் கூட சர்வதேச மனித உரிமை பேரவையோ அல்லது சர்வதேச நிறுவனங்களோ தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மனித படுகொலைகள், இன அழிப்பு தொடர்பாக எந்த விதமான காத்திரமான நடவடிக்கைகளும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. மனித உரிமைகள் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் அவர்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் எதனையும் இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாகவும் இல்லை. உள்ளக உள்ளக ரீதியில் எந்த விதமான ஒரு விசாரணை பொறிமுறையோ நீதி பொறிமுறையோ தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டாது என்பது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுடைய உணர்வின் வெளிப்பாடு. அது மாத்திரமல்லாமல் அதே காரணத்துக்காக ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு இங்கு நடைபெற்ற இனப்படுகொலைகள் என்பது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். இந்த இனப்படுகொலை என்பது ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவில் சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து பல்வேறுபட்ட வடிவங்களில் இந்த இனப்படுகொலை என்பது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்திற்கு நாங்கள் அவர்களுக்கான கால அவகாசங்களை கொடுத்து கொண்டிருக்காமல் மிக விரைவாக இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணில் இனிமேலும் இவ்வாறான நிகழ்வுகள் வராத வகையிலான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு சர்வதேச ரீதியிலான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த உருவாக்கத்தை நோக்கமாக கொண்டுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாக பல்வேறுபட்ட கட்சிகள், பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் இதே கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறுபட்ட கடிதங்களை ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட இம்முறை ஒட்டுமொத்தமான மக்கள் அணிதிரண்டு, ஏற்கனவே அந்த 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 விடயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் அணிதிரண்டு மக்கள் இந்த கோரிக்கையை முழுமையாக முன்வைக்கின்றார்கள் என்பதும் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டியது ஐநா மனித உரிமை ஆணையத்தினுடைய பொறுப்பு, கடமை.
இனிமேலும் தொடர்ந்து இலங்கை அரசாங்கத்திற்கான கால அவகாசங்களை வழங்காமல் ஒரு சரியான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது ஐசிசியாக இருக்கலாம், ஐசிஜேயாக இருக்கலாம், அதற்கு வெளியிலான ஒரு நீதி பொறிமுறையாக இருக்கலாம். ஒரு சரியான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்க வேண்டும். உள்ளக நீதி பொறிமுறை என்பது எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழ் மக்களுக்கு அது நீதியை பெற்றுக் கொடுக்காது என்பது மிக தெளிவானது. இலங்கை அரசாங்கம் ஒரு சர்வதேச நீதி விசாரணைக்கு இன்றும் அவர்கள் தயாராக இல்லை என்பதை கா சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு சொல்பவர்கள் வந்து நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஆகவே அந்த வகையில் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை நோக்கமாக கொண்டு இந்த கையெழுத்து இன்று முதல் ஆரம்பமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வாரத்துக்கு வடகிழக்கு எங்கும் ஒரு முழுமையாக ஒரு கையெழுத்து பிரச்சாரத்தை, கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதனூடாக நாங்கள் மீண்டும் மீண்டும் வருகிற எட்டாம் தேதி ஆரம்பமாக இருக்கின்ற ஐநா மனித உரிமை பேரவை ஆணையத்தில் ஒரு சரியான தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும். ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை உருவாக்குவதற்கான தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் இதனை செய்கின்றோம். நன்றி.
பல கையெழுத்து போராட்டங்களை கண்டிருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான போராட்டம். ஏனென்றால் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். செம்மணியிலே ஆத்மாக்கள் காட்டிய ஆதாரமாகத்தான் இந்த செம்மணியை நாங்கள் பார்க்க வேண்டும். ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற படலத்திலே சர்வதேச விசாரணைக்கான ஆதாரங்கள் இல்லை என்று எம்மவர்களும் சிங்கள பௌத்த பேரினவாதமும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய எம்மவர்களுள் சிலரும் துதிபாடிக் கொண்டிருந்த நேரத்தில் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆதாரம் தான் செம்மணி. இந்த செம்மணியை நாங்கள் இறுக பற்றி பிடித்து இந்த செம்மணி கூடாக ஈழத்திலே தமிழ் தேசத்திலே அரங்கேற்றப்பட்ட அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கும் புதைகுழிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு நீதியை பெற வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு அடையாளமாக கருவியாக நாங்கள் செம்மணியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் வரை நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பலர் குற்றுயிராக புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சடலங்களையும் உடலங்களையும் நீங்கள் அவதானித்தீர்களாக இருந்தால் பல எண்புக்கூடுகள் இருந்த இடத்திலே மண்ணிலே அசைவுற்றமைக்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னத்தை காட்டுகின்றது என்றால், அந்த உயிர்கள் எங்களுடைய சகோதரர்கள் புதைக்கப்பட்ட பொழுது இந்த மிருகத்தனமான சிங்கள பௌத்த பேரினவாதமும் இராணுவமும் கொலை செய்துவிட்டு கூட புதைக்கவில்லை, குற்றுயிராக புதைத்திருக்கிறார்கள்.
அதிலும் சில உடலங்கள் குழந்தைகளோடு, குழந்தைகளை அணைத்த தாய்மார்களுடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது இனப்படுகொலையையும் கடந்த மனிதாபிமானமற்ற இந்த உலகத்திலே குற்றவியல் சட்டங்களின் பிரகாரம் எந்த குற்றத்துக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க முடியுமோ அந்த குற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இந்த கையெழுத்து போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இது ஈழத் தமிழினத்திற்கு வலு சேர்க்க வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய தாயக கடமையாக, தமிழ் தேசத்திற்கான கடமையாக கருதி இந்த கையெழுத்து போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய தமிழ் தேச விடுதலைக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று இனத்தின் பெயரால் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
தமிழ் மக்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக மேற்கொண்ட இனப்படுகொலைகளுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. யுத்தம் முடிந்து பதினைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள போதும் கூட இந்த இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்ட மக்கள், யுத்த குற்றங்கள் மற்றும் மனிதகுல குற்ற மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இன்று வரை நீதியை வழங்குவதற்கான எந்த ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே இலங்கையில் இடம்பெற்ற பாரிய குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானமானது இலங்கை அரசாங்கத்தை பதிமூன்று வருடங்களாக பொறுப்புக்கூறல் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வந்த போதும் கூட அரசு ஒருபொழுதும் பொறுப்புக்கூறல் செய்வதற்கு தயாராக இல்லை என்பதனையும், இனப்படுகொலையில் ஈடுபட்ட இராணுவத்தினரையோ அல்லது வேறு போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரையோ தாங்கள் ஒருபொழுதும் தண்டிக்கப் போவதில்லை என்பதனையும், இந்த யுத்த குற்றங்களிலே இன அழிப்பு குற்றங்களிலே ஈடுபட்ட காலப்பகுதிகளில் பதவியில் இருந்த அனைத்து ஜனாதிபதிகளுமே சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்காவும் கூட இன அழிப்புக்கு தலைமை தாங்கிய ராஜபக்சவுக்கு நிகராக தானும் ஒருபொழுதும் இந்த படையினருக்கு எதிராக எந்த தண்டனையையும் வழங்கப் போவதில்லை என்கின்ற நீதிமன்ற விசாரணைகளை அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தோடு தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆகவே இத்தகைய ஒரு சூழலிலே மீண்டும் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த தீர்மானத்தை வைத்துக் கொள்வதால் எந்த நன்மைகளும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் ஓஐஎஸ்எல் மூலமாகவும் இருபத்தோராம் ஆண்டிலே எஸ் ஸ்லெப் மூலமாகவும் சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. அந்த திரட்டப்பட்ட சாட்சியங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான சாட்சியங்கள் இருப்பதாக அந்த அமைப்புகளை கூறியிருக்கின்றன. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை மனித உரிமைகள் பேரவை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறையாக மனித உரிமைகள் பேரவைக்குள் இருக்கக்கூடிய பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதே ஐக்கிய ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு சபை ஊடாக ஏற்கனவே திரட்டப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே காலவாசங்கள் கொடுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலும் இருபத்தோராம் ஆண்டிலும் அந்த சாட்சியங்களை திரட்டுவதற்காக ஆணை மனித உரிமைகள் பேரவையால் ஆணை கொடுக்கப்பட்ட அந்த அலுவலகங்களுக்கு சர்வதேச சட்ட மீறல்களை விசாரிக்குமாறு தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சர்வதேச சட்ட மீறல்களுக்குள்ளே இன அழிப்பு குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் என்பன அடங்கிய போதிலும் கூட அந்த அலுவலகங்கள் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக மாத்திரம்தான் சாட்சியங்களை திரட்டியிருக்கிறார்களே தவிர இன அழிப்பு குற்றங்களை அவர்கள் சாட்சியமாக பதிவு செய்யவில்லை. அது வேண்டுமென்று அங்கிருக்கக்கூடிய நாடுகளுடைய அரசியல் தலையீடு காரணமாக அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு தடவை இனப்படுகொலைக்கு சாட்சியம் திரட்டுதல் என்ற பெயரிலே நாங்கள் அங்கே சாட்சியங்களை திரட்டுவதற்கான அவகாசங்களை கொடுப்போமாக இருந்தால் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்படாமலே காலங்கள் இழுத்தெடுக்கப்படுவதற்கான ஒரு சூழலை அது தோற்றுவிக்கும். அதன் காரணமாக இனப்படுகொலையினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பெருமளவிலே நோய்வாய்ப்பட்டவர்களாக அல்லது இறந்து போகின்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த சாட்சியங்கள் ஒரு நீதிமன்ற விசாரணையிலே பயன்படுத்தக்கூடிய வகையிலே உடனடியாக ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஆரம்பிக்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்பு குரலை தொடர்ந்து வைத்திருப்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு அவச அவகாசத்தை கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த போராட்டம் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்திலே அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது நிச்சயமாக ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி, சர்வதேச குற்றவியல் விசாரணையை நோக்கி இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை கொண்டு செல்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ச்சியாக எங்களுடைய மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை, இனக்குழப்பருங்க இட குடிப்பரம்பல் சிதைப்பு, எங்களுடைய மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கிற அராஜகங்கள் என்பவற்றிற்கு ஆதாரமாக செம்மணி புதைகுழி என்று எங்களுக்கு எழுந்து நிற்கிறது. சாதாரணமான யுத்த குற்றங்கள் என்று புறக்கணித்து விட முடியாமல் அப்பாவி பொதுமக்களும் ஆயுதம் தாங்காத யுத்தம் நடக்காத நேரத்திலே படுகொலை செய்யப்பட்ட இந்த மக்கள் இனப்படுகொலையின் ஆதாரமாக திகழ்கிறார்கள். இதற்கான சரியான ஒரு விசாரணையை ஐநா மனித உரிமை பேரவை முன்னெடுப்பதற்கான ஆயத்தங்களை செய்ய வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இந்த குற்றவாளிகளை பாரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழ் மக்கள் எல்லோரும் எழுச்சியாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய தாயக பூமியில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த விசாரணையை கோரி ஐநா மனித உரிமை பேரவைக்கும் ஐநா பாதுகாப்பு செயலாளர் செயலகத்திற்கும் ஐநா செயலாளர் நாயகத்துக்குமான ஒரு கையெழுத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இந்த போராட்டம் நடைபெறும். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கிராமங்களிலிருந்து மக்கள் அணிதிரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்துகிறார்கள். இது சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழ் மக்களினுடைய ஆதரவை நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த ஆதரவின் மூலம் சர்வதேசத்திற்கும் உள்நாட்டிற்கும் எங்களுடைய மக்கள் வேண்டி நிற்பது உள்ளக பொறிமுறை அல்ல, சர்வதேச நீதி என்பதை உறுதியாகவும் உரத்தும் சொல்வதற்கான சந்தர்ப்பமாக இது அமையும். அனைத்து மக்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும். ஐநா மனித உரிமை பேரவையும் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இந்த கையெழுத்து போராட்டமானது வெறுமானதல்ல, ஒரு இனத்தினுடைய ஒரு பாதிக்கப்பட்ட இனத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்துகின்ற விடயமாக கருதி உடனடியாக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கோரி நிற்கிறோம். நன்றி.
இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லப்பட்ட காலத்திலிருந்து இந்த நாட்டில் தேசிய இனமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் குறைந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்தின் மீது காலத்துக்கு காலம் பல இனப்படுகொலைகள் நடைபெற்றதற்கான சாட்சிகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட மிக முக்கியமாக யாரும் புறக்கணித்து விட முடியாத அளவுக்கான ஒரு சாட்சியாக எங்கள் கண்முன்னே இன்றைக்கு செம்மணி இருக்கிறது. ஆனால் அந்த செம்மணியிலே கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் புதைத்தோம் என்று இந்த நாட்டு நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளித்திருக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரர் இன்றைக்கும் அதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் இந்த நாட்டினுடைய நீதிமன்ற முறைகள் ஊடாக அதற்கு எந்த விதமான நீதி கிடைக்காது என்பதற்கான ஆதாரமாக ஆதாரமாக நாங்கள் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி கலப்பு முறையான நீதிமன்றம் என்று கூட பல விடயங்களை கடந்த காலங்களிலே சொல்லி வந்திருக்கிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி சர்வதேச ரீதியான ஒரு நீதி விசாரணை இந்த நாட்டிலே இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு விடயமாக இருக்க முடியும் என்பதுதான் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய கருத்தாக, ஒட்டுமொத்த கருத்தாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மிக விசேஷமாக அனைத்து கட்சிகளும் சகலருமே இந்த விடயத்துக்காக ஒன்றுபட்டிருப்பது என்பது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சரியான சந்தர்ப்பத்தை நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த கையெழுத்து போராட்டம் மாத்திரமல்ல, எங்களால் முடிந்த அளவுக்கான இப்படியான செயற்பாடுகளை எல்லாம் எதிர்காலத்திலே முன்னெடுக்க முடியுமோ அவற்றின் ஊடாக இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த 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 செய்தியை, அந்த விடயத்தை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிற்கிறோம். நன்றி.
மக்களுக்கு எதிராக இந்த நாட்டிலே ஒரு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்த இனப்படுகொலையின் ஒரு அங்கமாக பல இடங்களிலே மனித எலும்புக்கூடுகளும் மனித எச்சங்களும் மீட்கப்பட்டு வருகின்றன. இந்த இடத்திலே தமிழ் மக்கள் இவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச அரங்கிலே தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த மண்ணிலே நாங்கள் இருந்து கொண்டு எங்களுடைய மண்ணி மண்ணிலே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு அபிலாஷையை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் முகமாக சர்வதேச விசாரணையை ஐநாவினுடைய மேற்பார்வையுடனும் ஐநாவினுடைய மேற்பார்வையுடன் இங்கு நடக்கின்ற மனித புதைகுழி அகழ்வுகள் கண்காணிக்கப்பட வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச அனுசரணைகள் வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச உட்புகுதல்கள் வேண்டும் என்ற அடிப்படையிலே போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக மனித புதைகுழிகள் காணப்பட்டு வந்த போதும் இவை அனைத்தும் தமிழ் மக்கள் என்ற காரணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட மனித உருவாக்கப்பட்ட மனித புதைகுழிகள் இவற்றுக்கு இலங்கை அரசாங்கம் தான் முழு பொறுப்புடையது என்ற அடிப்படையிலும் இராணுவத்தின் முழுமையான செயற்பாடாக இவை இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற போதும் அவை எதற்குமே இந்த நாட்டிலே இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. நீதித்துறையின் தீர்ப்புகள் கூட தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் விடயத்திலோ அல்லது தமிழ் மக்களால் சிங்கள மக்கள் சிங்கள பேரினவாதத்தினால் திணிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலோ தமிழ் மக்களுக்கு செல்லுபடியற்றது என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எந்த விதமான தீர்ப்புகளும், அதாவது உள்நாட்டு விசாரணைகளோ தீர்ப்புகளோ இந்த நாட்டினுடைய இந்த உள்ளக விசாரணை அடிப்படையிலே எமக்கான உண்மையை வெளிப்படுத்தப் போவதில்லை, எமக்கு இருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வுகளை வழங்கப் போவதில்லை என்பதிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் உறுதியுடன் இருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரும் அதைத் தொடர்ந்து ஏனைய பொது அமைப்புகள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் முகமாக இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தொடர்ச்சியாக பல்வேறு தமிழ் மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய இனப்படுகொலைகள் நடைபெற்று வந்திருக்கின்றன. அதற்கு பிறகு எண்பத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்குமான போராட்டத்திலே ஏராளமான அப்பாவி தமிழ் மக்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பிரதேசங்களில் வடக்கு கிழக்கிலே மிகப்பெரிய அளவிலே கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பெருமளவுக்கு இந்த விடயங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை காலத்திலே உங்களுக்கு தெரியும், திருக்கேதீஸ்வரத்துக்கு பக்கத்திலே கிட்டத்தட்ட முன்னூறு வரையிலான மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் இன்று வரைக்கும் பல ஆண்டு ஏழு எட்டு ஒன்பது ஆண்டுகளாகியும் இன்று வரைக்கும் அதற்கான நீதி கிடைக்கவில்லை. அது தொடர்பான முழுமையான ஒரு விசாரணை நடைபெறவில்லை. இன்றைக்கு நிலைமை சற்று மாறியிருக்கிறது. இன்றைக்கு ஏறத்தாழ அறுநூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள் செம்மணி புதை செம்மணியிலே புதை புதைக்கப்பட்டிருப்பதாக அங்கு அதை புதைத்தவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்திலே சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு ஏறத்தாழ நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு சர்வதேச சமூகம் இதை உற்று நோக்குகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. இங்கே எடுக்கப்பட்ட உடல்களிலே வந்து எல்லாமே சாதாரண மக்கள், அப்பாவி மக்கள் என்பதற்கான சான்றுகள் தான் மிகையாக இருக்கின்றன. குழந்தைகள் தொடக்க பாடசாலை மாணவர்கள் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு சர்வதேச அளவிலே இலங்கையிலே கடந்த காலங்களிலே நடைபெற்றதெல்லாம் ஒரு இன அழிப்பு நோக்கத்துடன் தான் நடைபெற்றது என்பதற்கான சான்றுகள் இன்றைக்கு பெருமளவு கிடைத்து கொண்டிருக்கின்றன. சர்வதேச அரங்கிலே நாங்கள் இது இலங்கையிலே தொடர்ச்சியாக நடைபெற்றது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை தான் என்பதை நிரூபிப்பதற்கான சான்றுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன.
ஆகவே இத இவற்றை இலங்கை அரசாங்கம் மூடி மறைத்துவிடக்கூடாது, அதற்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. ஆகவே இங்கே சர்வதேச மேற்பார்வையின் கீழே இந்த முழுமையான விசாரணை முடியும் வரை சர்வதேச மேற்பார்வை இருக்க வேண்டும். அதற்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகள், ஒத்துழைப்புகள் இருக்க வேண்டும். இதனை ஐக்கிய நாடுகள் சபை விரைந்து செயற்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறுகிறது. வடக்கு கிழக்கு முழுவதும் அடுத்த ஒரு வாரத்திற்கு மிக லட்சக்கணக்கான மக்கள் இந்த இணைந்து இதிலே கையெழுத்திட வேண்டும். அதனூடாக ஐக்கிய நாடுகளுடைய தலையீட்டை இங்கே கொண்டு வருவதற்கான உங்களுடைய முழு ஆதரவையும் தெரிவிக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
வடக்கு கிழக்கிலே தொடர்ந்து நடைபெற்று வரும் இனப்படுகொலை எங்களுக்கு காலங்காலமாக தொன்று தொட்டு எங்களுக்கு அநீதி தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சர்வதேச நீதி நீதி கோரி நாங்கள் அனைவரும் கட்சி பேதங்கள் மறந்து இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டத்துக்கு நிற்கின்றோம். ஏற்கனவே இங்கே கூறியதைப் போல இனிவரும் காலங்களிலும் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கெங்கும் இப்படியான கையெழுத்து போராட்டங்களுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு எங்களுடைய தமிழின படுகொலை மற்றது எங்களுடைய உரிமைகள் அனைத்துக்குமே நாங்கள் கட்சி பேதங்கள் மறந்து அனைவரும் ஒன்றாக செயற்பட வேண்டும். அத்தோடு இந்த இடத்திலே நான் கோரிக்கொள்வது, எங்களுடைய கட்சிகள் மட்டுமல்லாமல் அனைத்து சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் அனைவருமே இதிலே ஒன்று திரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு ஒற்றுமையாக ஒரு வடிவம் தர வேண்டும். அத்தோடு தொடர்ந்து எங்களுக்கு இழைக்கப்படுற இந்த தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுற இந்த அநீதிக்கு நாங்கள் சர்வதேச சர்வதேச நீதி கோரி நிற்கின்றோம். எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான மனித படுகொலைகள் நடைபெற்று இந்த செம்மணியிலிருந்து நிறைய செம்மணி தான் எங்களுக்கு கூடுதலான ஒரு அடையாளமாக காட்டிக்கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான இன இன படுகொலை மனி எங்களுக்கு கிடைக்கப்படுற அநீதி அனைத்துக்கும் சர்வதேச சர்வதேச நீதி கோரி நிற்கின்றோம். அனைவரும் இதற்கு ஒன்று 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 திரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கும் சர்வதேச நீதி கோரி நிற்கிற எங்கள்ட இந்த செயல்பாட்டுக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.